Ajithkumar Adhik Ravichandran கூட்டணியில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி இன்று வெளியாகியிருக்கு. இந்த படத்துல திரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா, சிம்ரன் என நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அஜித் நடிப்புல வெளிவந்த குட் பேட் அக்லி படம் எப்படி இருக்கு, வாங்க பார்க்கலாம். அஜித் ஒட்டுமொத்த இந்தியாவும் நடுங்கும் கேங்ஸ்டராக இருக்க அந்த வேலையால் குடும்பத்திற்கு ஆபத்து வருகிறது. இதனால் பிறந்த குழந்தையை கூட பார்க்க அனுமதிக்க மறுக்கிறார் திரிஷா. இதனால் அஜித் போலீசிடம் சரண்டர் ஆகி திருந்தி பதினேழு வருடம் கழித்து தன் பழைய கேங்ஸ்டர் வாழ்க்கையை மறைத்து மகனை பார்க்க வருகிறார். அப்படி பார்க்க வந்த இடத்தில் அஜித் மகனை அர்ஜுன் தாஸ் போலீசிடம் ஏதோ ஒரு காரணத்துக்காக சிக்க வைக்கிறார். இதனால் குட்டாக இருந்த அஜித் பேடாக மாறுகிறார். அர்ஜுன் தாஸ் ஏன் தன் மகனை ஜெயிலுக்கு அனுப்பினார் காரணத்தை தெரிந்து தன் மகனை ஜெயிலில் இருந்து அஜித் குமார் மீட்டாரா என்ற சரவடியே இந்த குட் பேட் அக்லி மீதி கதை. அஜித்தின் ஒன் மேன் ஷோ தான் இந்த குட் பேட் அக்லி. ஆதிக் ஒவ்வொரு ஃப்ரேமும் ரசித்து ரசித்து எடுத்துள்ளார். குட் அப்பாவாக எல்லோரையும் கலாய்த்து ஜாலியாக இருக்க மகனுக்காக பேட் அப்பாவாக மாற அவர் எடுக்கும் காட்சிகள் சரவெடிதான். பிரசன்னா, சுனில் எல்லாம் அஜித்துடன் கூடவே வந்து அவ்வப்போது அஜித்தை பில்டப் செய்யவே மட்டும்தான் வருகிறார். படத்தில் பல சர்ப்ரைஸ், சிம்ரன் என்ட்ரி, அதை கையாண்ட விதம் என அந்த காட்சிகள் எல்லாம் ரசிகர்களுக்கு விருந்துதான். அர்ஜுன் தாஸ் இவர் எப்படி அஜித்திற்கு வில்லன் என கேட்டவர்களுக்கு நல்ல பதிலடி. டூ கே கிட்ஸ் அஜித்தை வம்பு இழுத்தால் என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாகவே நடித்துள்ளார்கள். படம் டெக்னிக்கலாக இசை ரசிகர்களுக்கு விருந்து என்றாலும் சத்தம் கொஞ்சம் ஓவர் டோஸ். ஒளிப்பதிவு நன்றாக உள்ளது. படத்தோட பிளஸ் என்னன்னா அஜித் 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 பிளாஷ்பேக் காட்சிகள், சண்டை காட்சிகள், மாஸ் மொமெண்ட். படத்தோட மைனஸ் என்னன்னா ஓவர் சத்தம், சலிப்பு வருகிறது. பல காட்சிகளில் லாஜிக் மீறல்கள். மொத்தத்துல அஜித் ரசிகர்களுக்கு ஒரு அஜித் ரசிகர் வைத்த அறுசுவை விருந்தே இந்த குட் பேட் அக்லி.